Pongal நாளில் நார்மலாக ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி போயிட்டுருக்கிற கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுலேயே ஏகப்பட்ட குழப்பங்கள், பெரும் கூட்டம், மக்கள் விடிய விடிய நிற்கிறது, பெரும் அவஸ்தை. அப்படி இருக்கிறப்ப இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிற இடத்துல செஞ்சி அப்படிங்கிறது வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் எவ்வளோ முக்கியமான இடம். வீர சிவாஜியிலேருந்து அவரோட அப்பா காலத்திலேருந்து எவ்வளோ பேர் அந்த இடத்துல வந்து நம்ம சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. நீங்கள் அவங்களோட பேர்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு முடியல. தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க சுதந்திர போராட்டத்துக்கு, அவங்க பேர்லாம் உங்களால் வைக்க முடியல. தமிழுக்கு பாடுபட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க பேர்லாம் வைக்க மாட்டீங்க. இந்த அடுத்து இப்போ திருச்சிக்கிட்ட ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு இருக்கிறீங்க, அதுக்கும் உங்கள் அப்பா கலைஞர் பேரை தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. இப்போ இதுக்கான பிளானிங்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? இது எதுவுமே இல்லாமல் இந்த அரசு வந்து சாமானியர்களுக்கான எந்த ஒரு யோசனையுமே இவங்களுக்கு இல்லை. ஏழை மக்களை பற்றின எந்த ஒரு ஐடியாலஜியுமே இவங்களுக்கு இல்லை. நீங்கள் எல்லாமே வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இந்த அவசர கோலம்னு அள்ளி தெரிச்ச கதையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவசர அவசர அவசரமாக ஒரு விழா காலம், இப்போ இந்த pongal வருது. pongal நாளில் நார்மலாக ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி போயிட்டுருக்கிற கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுலேயே ஏகப்பட்ட குழப்பங்கள், பெரும் கூட்டம், மக்கள் விடிய விடிய நிற்கிறது, பெரும் அவஸ்தை. பஸ்ஸு எக்ஸ்ட்ரா சிறப்பு பேருந்துகள் விட்டால் கூட பேருந்தில் உட்கார இடம் இல்லாமல் நின்றுக்கிட்டே கூட மக்கள் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்ப்போம். அப்படி இருக்கிறப்ப இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிற இடத்துல இன்னும் பாதி அங்கே வந்து ஃபுல்லாக இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கம்ப்ளீட் பண்ணல, கட்டுமான பணிகள் இன்னும் முடிவடையலை, நிறைய கடைங்களுக்கு ஷாப்புக்கு ஷட்டர் மட்டும்தான் இருக்குது, கடை கிடையாது, பின்னாடி ஓப்பனாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய குளறுபடிகளோட நிறைய பஸ்கள் வெளியூர்லேருந்து வர பஸ்கள் நிறுத்துறதுக்கான இடங்கள் இன்னும் சரி பண்ணலை. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அவங்கெல்லாம் வந்தால் அவங்க வர்றதுக்கான ஏற்பாடுகள் வசதிகள் செய்யலை. இந்த மாதிரி நிறைய வேலைகள் நிறைவடையாமலே அவசர அவசர அவசரமாக போய் இப்படி அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணி வச்சு அதுக்கு வந்து கலைஞர் பேரையும் வைக்கணும் அப்படின்னு என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? இதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த கிடைக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில் வை அப்படிங்கிற மாதிரி. இங்கே எவ்வளவோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கப்போ உங்களோட ஒரே எய்ம் என்னவா இருக்குது அப்படின்னா, இருக்கிற காசில் என்னென்னத்தை கட்ட முடியுமோ கட்டி ஒரு 200 கோடிக்கு ஒரு நூலகத்தை கட்டு, கலைஞர் பேரை வை. அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டு, கலைஞர் பேரை வை. அங்கிட்டு ஒரு ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மைதானத்தை கட்டு, கலைஞர் பேரை வை. திரும்புகிற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் படத்தில் வர மாதிரி Siva airport, Siva radio station, Siva railway station அப்படின்னு வரும் பாருங்க. அந்த மாதிரி திரும்புகிற பக்கம்லாம் அடுத்து கலைஞர் ஏர்போர்ட் வைங்க. அடுத்தது வந்து Kalaignar bus stand, Kalaignar radio station, அப்படி கலைஞர் மெட்ரோ ஸ்டேஷனு, இப்படி எல்லாத்தையுமே வந்து கலைஞர் பேரை வைக்கணும். இப்போ ஒரு அடுத்த ஒரு 2 தலைமுறை கழித்து நம்ம கேட்டோம்னா என்னத்துக்காக கலைஞர்னு பேர் வச்சாங்கன்னா நீங்கள் பாட புத்தகத்தில் கொண்டே வருவீங்க. என்ன சொல்லுவீங்கன்னா, இந்த தமிழகத்தை கட்டி அமைத்தவரே வந்து கலைஞர் தான். கலைஞர் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த தமிழகத்தில் இன்றைக்கி மக்கள்லாம் வந்து இப்படி நாகரிகமாக துணிமணிலாம் உடுத்திட்டு அறிஞ்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து அரை நிர்வாணமாக எல்லாம் குரங்கு மாதிரி மரத்தில் தவிட்டு தான் இருந்திருப்பாங்க. நம்ம அந்த தமிழக மக்களுக்கெல்லாம் நாகரிகம் கற்றுக் கொடுத்து, தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்து, பல இலக்கிய சிறப்புமிக்க இலக்கிய படைப்புகளெல்லாம் உருவாக்கி தமிழுக்கு பெருமை சேர்த்து இந்த தமிழ்நாடும் தமிழக மக்களும் இன்றைக்கி இப்படி இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே கலைஞர் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அடிக்கல் நாட்டினவங்க வந்து ஏடிஎம்கே பீரியடில் அடிக்கல் நாட்டுறாங்க. இப்போ நீங்கள் போய் அதை இது பண்ணுறீங்க, கலைஞர்னு பேர் வைக்கிறீங்க. அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கட்டிட அமைப்பு எப்படி கட்டியிருக்கீங்கன்னா உதயசூரியன் மாதிரி வர மாதிரி கட்டியிருக்கீங்க. நீங்கள் உங்கள் காசை போட்டு உங்கள் அப்பாவுக்கு ஒரு நினைவு சின்னம் கட்டுறீங்க, மணிமண்டபம் கட்டுறீங்கன்னா நீங்கள் உதயசூரியன் போட்டுக்கோங்க, உங்கள் முகத்தை போட்டுக்கோங்க, உங்கள் பையன் முகத்தை போட்டுக்கோங்க, பேர முகத்தை போட்டுக்கோங்க. அது உங்கள் அப்பா வீட்டு காசு. இது நாங்கள் கட்டுற வரிப்பணம். எங்கள் வரிப்பணத்துல ஒரு பேருந்து நிலையம் கட்டுறீங்க அப்படின்னா எதுக்காக நீங்கள் உதயசூரியன் சின்னத்தை அதில் போடுறீங்க? அப்போது நீங்கள் உங்களுக்கு என்ன காசு ரொம்ப கம்மியாகவா இருக்குது? நீங்கள் தான் இந்த 30,000 கோடி, 60,000 கோடி, லட்சம் கோடின்னு போயிட்டு இருக்குது. நீங்கள் உங்கள் காசை போட்டு பொதுமக்களுக்காக நாங்கள் எங்களோட இதில் பண்ணுறோங்க, எங்கள் திமுக கட்சி நிர்வாக நிதி, எங்கள் கட்சி நிதியிலேருந்து பண்ணுறோங்க, இல்லை முரசொலி அறக்கட்டளையிலேருந்து பண்ணுறோங்க, இந்தாங்க 400 கோடி ரூபா பொதுமக்களுக்கு நாங்கள் இந்த பேருந்து நிலையத்தை வந்து திமுக வந்து அர்ப்பணிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் காசை போட்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உதயசூரியன் போட்டு அதில் என்ட்ரன்ஸில் இந்த பக்கம் stalin ஐயா படமும் இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் படத்தையும் போட்டு பிரம்மாண்டமாக நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். உங்களை யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. எங்களோட வரிப்பணத்தில் நீங்கள் எதுக்கு உதயசூரியன் சின்ன வர மாதிரி பஸ் ஸ்டாண்டை கட்டமைக்க வரி இது பண்ணுறீங்க? அடுத்து ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டுக்கு மைதானம் எதுக்கு? சரி சரிங்க. அங்கே அவங்க என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒரு நாள், அது வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்க வந்து வருவாங்க, அதுக்கான அது அமைப்பாங்க, போயிட்டு அடுத்த நாளில் கழிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் ஒரு மைதானம் பண்ணுறீங்க, அதுக்கு என்ன பேர் வைக்கிறீங்க? அதுக்கும் கலைஞர் அவர்கள் பேர் வைக்கிறீங்க. கலைஞர் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு வீரராக, எத்தனை மாடு பிடிச்சிருக்காரு அவர்? சரி, மாடு பிடிக்கல அவர். ஜல்லிக்கட்டுக்கு வந்து அத்தனை ஆண்டுகள் தடையில் இருந்துச்சு, எவ்வளவோ போராட்டங்கள் நடந்துச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல கலைஞர் அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு வந்து தமிழர்களோட பாரம்பரியம், இது வந்து ரொம்ப தொன்மையாக வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இது தமிழர்களோட அடையாளம், நீங்கள் தான் வந்து தமிழர்களோட உரிமைக்கு குரல் கொடுத்த முரசொலியாச்சே, அந்த மாதிரி ஏதாவது ஒலி எழுப்புனாரா? அதை பற்றி ஏதாவது பேசினாரா? ஜல்லிக்கட்டு பற்றி ஏதாவது எழுதியிருக்காரா? ஏதாவது கட்டுரை எழுதியிருக்காரா? இல்லை ஏதாவது புத்தகம் எழுதியிருக்காரா? இல்லை எங்கேயாவது பேசியிருக்காரா? எதற்காக ஜல்லிக்கட்டு அந்த மைதானத்துக்கு கலைஞர் அவர்கள் பேரை வைக்கிறாங்க? அடுத்ததாக இப்போ விழுப்புரத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு அஞ்சுகம்மாள் பேர் வச்சிருக்கீங்க.
அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் அவர்களோட அம்மா, அவங்க மேலே உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கலாம், எல்லாம் உண்டு. அப்போது அவங்களுக்கான மரியாதையை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு செலுத்துங்க, உங்கள் வீட்டு வாசலில் செலவைங்க, உங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே செலவு வச்சுக்கோங்க, டெய்லி மாலை போடுங்க, பூஜை பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து கலைஞர் அவர்களோட அம்மா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே தெருவுக்கு பேரை வைக்கிறது, நகருக்கு அவங்க பேரை வைக்கிறது, பேருந்து நிலையத்துக்கு அவங்க பேரை வைக்கிறது அப்படின்னா, அப்போ அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த மக்களுக்காக போராடினவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த இன்னைக்கு அந்த இடத்துல வந்து ஒரு அந்த இடங்கள்ல அது ஆக்சுவலாக அந்த செஞ்சி அந்த இடத்துக்கிட்ட வருது. செஞ்சி அப்படிங்கிறது வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் எவ்வளோ முக்கியமான இடம். வீர சிவாஜியிலேருந்து அவரோட அப்பா காலத்திலேருந்து எவ்வளோ பேர் அந்த இடத்துல வந்து நம்ம சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. நீங்கள் அவங்களோட பேர்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு முடியல. தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க சுதந்திர போராட்டத்துக்கு, அவங்க பேர்லாம் அவங்களால வைக்க முடியல. தமிழுக்கு பாடுபட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க பேர்லாம் வைக்க மாட்டீங்க. இந்த அடுத்து இப்போ திருச்சிக்கிட்ட ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு இருக்கிறீங்க, அதுக்கும் உங்கள் அப்பா கலைஞர் பேரை தான் நீங்கள் வைக்க போறீங்க. ஆக்சுவலாக திருச்சியில் நீங்கள் தமிழ் தமிழ்ங்கிறீங்க, தமிழுக்கு தொண்டாடுறவங்கள வைங்க. இன்னைக்கு சென்னை இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே ம.பொ.சி ஐயா. அவர் பேரை வைக்கணும் இல்லை. நீங்கள் ம.பொ.சி ஐயா பேருந்து நிலையம்னு வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களாம் பொதுவான அவங்க ஏதாவது கட்சி அடையாளத்தோடு இருக்கிறவங்களா? தமிழுக்காக தொண்டாட்டினவங்க. இன்னைக்கு சென்னைன்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அதுக்காக அவங்களாம் பெரும் பங்கு ஆற்றுனவங்க, தமிழுக்கும் பெருந்தொண்டு பண்ணவங்க. அவங்க பேரை நீங்கள் வைக்க மாட்டீங்க. உங்கள் அப்பாவை தவிர வேறு யாருமே வந்து தமிழுக்கு தொண்டாற்றல. திருச்சியில் பாருங்கள், அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் பாருங்கள் கலைஞர் பேருந்து நிலையம் தான் வைப்பீங்க. திருச்சியில் அவர் மிகப்பெரிய தமிழ், அவர் முத்தமிழ் அறிஞர்னு நீங்கள் இவங்களை சொல்லிக்கிறீங்க. தமிழ் அறிஞர்னா யாருங்க? அவர் கியாபே விஸ்வநாதன் பிள்ளை இருக்காரு, அவர் பேரை வைக்கணும் நீங்கள் அந்த பேருந்து நிலையத்துக்கு. இந்த மாதிரி அந்தந்த ஊருக்குன்னு சில அடையாளங்கள் இருக்காங்க, தமிழுக்கு தொண்டாற்றியவங்க இருக்காங்க, அந்த ஊருக்கூட அந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற ரொம்ப பேர் இருப்பாங்க. அந்த அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பேரை மட்டுமே தான் வைக்கணும் எல்லா இடத்துலையும். எங்கே பார்த்தாலும் பெரியார் சிலை வைக்கணும், கலைஞருக்கு சிலை வைக்கணும், எல்லா இடத்துக்கும் கலைஞர் பேரை வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வர்றது எதுக்கு அப்படின்னா, ஒரு மிக பெரும் ஒரு அடையாள அழிப்பு பண்ணணும், ஒரு மிகப்பெரிய வரலாற்று திரிப்பு பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு ரொம்ப பிளானிங்காக நீங்கள் பண்ணுறீங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் எந்த அளவுக்கு அவஸ்தைப்படுவாங்கன்றத 1% கூட யோசிக்காமல் நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்க. அங்கே நாங்கள் இப்போ வந்து இந்த நார்த்து சென்னையில் இருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு எண்ணூர்கிட்ட ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, அவர் கிளாம்பாக்கம் பேருந்து போகிற நிலையம் போகிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகணும்? கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். அப்போது அந்த மாதிரியான ஏரியாக்கள்லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு நீங்கள் மினி பஸ்ஸோ இல்லை பஸ் வசதிகளோ பண்ணி கொடுத்துருக்கீங்களா? இல்லை கிளாம்பாக்கத்துக்கு நியர்பை இருக்கிற மெட்ரோவோ இல்லை எலக்ட்ரிக் ட்ரெயினோ அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது மினி பஸ்ஸோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து வண்டிகளோ இந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? முதல்ல ஒரு ட்ரையல்னு ஒன்று பண்ணுவாங்கள்ல, ஏதோ ஒரு ரூட்டை மட்டும் கட் பண்ணி அந்த இடத்துலேருந்து ஒரு ட்ரையல், இந்த இடத்துலேருந்து திருச்சி பஸ் மட்டும் போயிட்டு வரும், இல்லை மதுரை பஸ் மட்டும் போயிட்டு வரும் அப்படின்னு ஒரு ட்ரையல் எடுத்தால், நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்கள். ஒரு ஸ்டேஜில் நான் பக்காவாக எல்லாம் ஷெட்யூல் பண்ணி வச்சாலே நம்ம ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறப்ப நமக்கு எக்ஸிக்யூஷனில் பிரச்சனை வரும், குளறுபடிகள் நடக்கும், ஏதோ ஒன்று மிஸ் ஆகும் ஒரு சின்ன ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு. நீங்கள் இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள், ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய பேருந்து நிலையம் அது. அந்த இடத்துல போயிட்டு அப்படியே தபுக்கடீர்னு எடுத்தேன் கவுத்தேன்னு இனிமேல் இங்கே எல்லாத்தையும் மூடுறோம், அங்கே எல்லாத்தையும் திறக்கிறோம் அப்படின்னா அது என்ன, அப்படி போயிட்டு இப்படி வந்துடுற மாதிரி பண்ணக்கூடிய விஷயமா அது? இன்னொன்று, ஒரு pongal விழா, இது வந்து இந்த சென்னையே காலியாக இருக்கும் அந்த டைமில். ஏன்னா இந்த சென்னையில் வாழ்கிற அவங்க எல்லாரும் சொந்த ஊருக்கு போய் அவங்க pongal விழாவை செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதுக்காக கிளம்புவாங்க. அப்போது அவ்வளோ பேரும் போகிறதுக்கான ஏற்பாடுகளோ இல்லை வசதிகளோ இல்லை முன்னேற்பாடுகளோ அங்கே எல்லாம் செய்யப்பட்டிருக்கா? நிச்சயமாக கிடையாது. இப்போ நம்ம இன்னும் 2 நாள் இருக்குது. இன்னும் 2 நாள்லேருந்து நம்ம பாருங்கள், நியூஸில் முழுக்க முழுக்க நம்ம படிக்க போகிறது எல்லாமே மக்கள் எவ்வளோ பெரும் அவதிக்கு ஆளானாங்க, விடிய விடிய நின்னாங்க, குழந்தைகளோடு நின்னாங்க, குடும்பத்தோடு வந்து மூட்டை முடிச்சோடு வந்து ரோட்டில் நின்னாங்க, படிக்கட்டில் கூட. அதாவது நீங்கள் நம்ம இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஏதோ வந்து 6 மணி நேரம் பக்கத்தில் போகிறதுனா நின்றுட்டு போகலாம், இல்லை ஃபுட்போர்டில் நின்றுட்டு போகலாம். இங்கேருந்து போகிறாங்க திருச்சி, மதுரை, திருநெல்வேலி போகிறாங்கன்னா எவ்வளோ நேரம் நின்றுட்டு போவாங்க மக்கள்? இப்போ இதுக்கான பிளானிங்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? இது எதுவுமே இல்லாமல் இந்த அரசு வந்து சாமானியர்களுக்கான எந்த ஒரு யோசனையுமே இவங்களுக்கு இல்லை. ஏழை மக்களை பற்றின எந்த ஒரு ஐடியாலஜியுமே இவங்களுக்கு இல்லை. நீங்கள் எல்லாமே வந்து காரில் போயிட்டு காரில் வரவனை பற்றியே தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஒருத்தவங்க ஒரு இங்கேருந்து திருச்சி, இங்கே சென்னையிலேருந்து நாங்கள் தென்பகுதிக்கு போகிறதுக்காகிற பஸ் ஃபேரை விட நாங்கள் இங்கேருந்து கிளாம்பாக்கம் வர்றதுக்கான ஆட்டோ சார்ஜும் கால் டாக்ஸி சார்ஜும் அதிகம். நீ ஏன் ஆட்டோவில் வர பஸ்ஸில் வா அப்படின்னா மூட்டை முடிச்சு பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பஸ்ஸு ஏறி இறங்கி அதுக்கான ஃப்ரீக்வெண்ட்டான பஸ்ஸஸ்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? இப்போ எண்ணூர்லேருந்து வரணும், இந்த பக்கம் நார்த் சென்னையிலேருந்து இங்கிட்டு வரணும் அப்படின்னா இப்போ பாரிஸில் இருக்கிற ஒருத்தர் கிளாம்பாக்கம் வரணும்னா ஃப்ரீக்வெண்ட்டான பஸ்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? அவங்க அங்கே வந்து இங்கே அவங்க குறிப்பிட்ட பஸ்ஸை பிடிச்சி திருப்பி போக வேணாமா? இப்போ இங்கேருந்து நான் திருச்சி வர தூரத்துக்கு நாங்கள் இங்கேருந்து கிளாம்பாக்கம் வர தூரம் பாதி தூரம் வந்துடும் போல இருக்குது. இதில் வேற சேகர் பாபு அவர்கள் சொல்கிறாரு, இதனால் பயண தூரம் வந்து குறையும் அப்படிங்கிறாரு. எப்படி பயண தூரம் குறையணும் அப்படின்னா, இப்போ Bjp யில் பண்ணாங்க பாருங்க, குண்டு குழியுமா இருக்க சாலையெல்லாம் வந்து தங்க நாற்கர சாலை அப்படின்னு போட்டு, நாங்கள் திருச்சிக்கெல்லாம் முன்னாடி திருச்சியிலேருந்து சென்னை வரணும் அப்படின்னா 12 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். இப்போல்லாம் 5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் வந்துடுறாங்க. காரில் வரவங்க 4-5 மணி நேரத்தில் வந்துடுறாங்க. அதுதான் பயண நேரத்தை குறைக்கிறது. நீங்கள் கிளாம்பாக்கத்துலேயும் அடுத்து மேல்மருவத்தூரில் வச்சுருங்க, இல்லை அடுத்து உளுந்தூர்பேட்டையில் வச்சுருங்க, இல்லை அது தாண்டி விழுப்புரத்தில் வைங்க பஸ் ஸ்டாண்டை, இன்னும் பயண நேரம் குறையும் இல்லை. மெட்ராஸ்க்கு 5, 6, 7 மணி நேரத்தில் வரவன் 5 மணி நேரத்தில் விழுப்புரத்தில் இறங்கிடுவான்ல. இதுதான் பயண நேரத்தை குறைக்கிறதா? எங்கே இங்கேருந்து கொண்டு போய் நீங்கள் அவ்வளோ தூரம் சென்னையை விட்டே தாண்டி போய் வச்சா அப்போ சென்னையில் இந்த கார்னரில் இருக்கிறவன் எப்படி வருவான்? அதுக்கு என்ன நம்ம ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம்? அதுக்கு ஏதாவது ஜாயிண்ட் கனெக்டிவிட்டி இருக்கா? இல்லை என்ன பண்ணணும்? அந்த பக்கம் போகிறவங்களுக்கு ஒரு பாதி இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து செயல்படும். ஏற்கனவே இந்த ஆந்திரா கர்நாடகா வர பஸ்ஸுங்கள்லாம் அங்கிட்டு தனியாக பிரித்து விட்ட மாதிரி திருவான்மியூருக்கு நீங்கள் இந்த ஒரு பாதி இந்த சென்டர்லேருந்து வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் இங்கே வரும், இங்கேயும் சில பேருந்துகள் இயங்கும், அங்கேயும் சில பேருந்துகள் இயங்கும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த ட்ரையல் பார்த்து இதுக்கப்புறம் என்ன பொதுமக்களோட ஃபீட்பேக்கு, இதனால் என்ன சரி பண்ணணுமோ அது அப்படி பண்ணீங்கன்னா அது வந்து மக்களுக்கான அரசு அப்படிங்களாம். நீங்கள் உங்களுக்கு வந்து மக்களை பற்றின கவலை ஒரே 1% கூட கிடையாது. மக்கள் என்ன கஷ்டப்படுவான், கவலைப்படுவான், வேதனைப்படுவான், குடும்பத்தோட பொண்டாட்டி பிள்ளையோட தூக்கிக்கிட்டு இதுக்கு இதுக்கு அலக்கழிஞ்சு ஒரு திருவிழாவுக்கு ஊருக்கு போல நொந்து நூடுல்ஸாகி போவாங்களே அப்படிங்கிற கொஞ்சம் அக்கறை கூட உங்களுக்கு கிடையாது. இன்னொன்று, இங்கே நிர்வாகம் அப்படிங்கிறது என்னன்றதே புரியல. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, இங்கே பேருந்து நிலையத்துக்கு வந்து எல்லாத்துக்கும் பேசிக்கிட்டு எல்லாத்துக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே இவங்களுக்குள்ளே பெரும் குழப்பம். அவங்கவுங்க துறை என்ன அப்படிங்கிறதே இல்லை. இந்த துறைக்கு அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க, அந்த துறைக்கு இன்னொருத்தர் வந்து பதில் சொல்லுவார், எந்த துறைக்கு வேணாலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லுவார். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு நிர்வாகத்தோடு பண்ணிகிட்டு இருக்கு. இதுலேயும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அங்கே வந்து டெண்டர் விடுறதுல வந்து ஊழல் நடந்திருக்கு. அப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு டெண்டரே விடலை. அவங்களுக்கு வந்து கேஎம்சி அவங்களுக்கு குடும்ப மருத்துவமனை, அது நமக்கே தெரியும். அவங்க கலைஞர் அவர்கள்லாம் அங்கே தான் போய் இருந்தார். இப்போ ஒரு செந்தில் பாலாஜி கூட ஓமாதுரார் ஹாஸ்பிட்டல்லேருந்து இது பண்ணி அங்கே கேஎம்சிக்கு தான் கூட்டு போனாங்க. அது அவங்களோட குடும்ப மருத்துவமனை. உங்களுக்கு குடும்ப மருத்துவமனைனா நீங்கள் உங்களோட ரெட் ஜெயின் மூவிஸில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இல்லை உங்கள் குடும்பம் நடத்துறதுக்குலாம் நீங்கள் ஃபேவர் பண்ணி கொடுங்க. அரசாங்கம் இது நடத்துதுன்னா ப்ராப்பராக நீங்கள் டெண்டர் விட்டு தானே கொடுக்கணும். அந்த மாதிரி அடுத்தடுத்த புகார்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய வரும் பாருங்கள் அடுத்தடுத்து. இது ஏன் இப்படி அவசரமாக திறந்துருக்காங்கன்னா, இதுக்கு பின்னாடி நீங்கள் ஆழமாக யோசிச்சிங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கும். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அந்த கட்டுமான பணிகள் ஆகட்டும், டெண்டர் விட்டதுல ஆகட்டும், அதெல்லாம் ஊழல் பண்ணியிருப்பாங்க. அடுத்த விஷயம் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா, இதை சுற்றியில எங்கேயாவது ஜி ஸ்கொயரில் இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ஏதாவது அங்கே இடத்த கிடத்த வாங்கி நிலத்தை வாங்கி போட்டிருப்பாங்க. இதோட ரேட்டை ஏற்றணும், அதோட வேல்யூ ஏற்றணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் இவங்க குடும்பத்தை, இவங்க சுற்றியில் இருக்கிற சொந்தக்காரங்களை, இவங்க அமைச்சர்களை எம்எல்ஏக்களை இது பண்ணி விடுறதுக்காக மட்டும்தான் இவங்க ஏதாவது ஒரு நலத்திட்டம் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க. கட்டடத்தை ஓப்பன் பண்ணுறது இல்லை பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணுறதா பண்ணுவாங்களே ஒழிஞ்சு மக்கள் நலன் அப்படிங்கிறத அதை பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப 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 லீஸ்ட் பாதர் தான். அதனால் மக்கள் வந்து இவங்களோட ஆட்சி எப்படி இருக்குது, இவங்க நிர்வாகம் எப்படி இருக்குங்கிறத இனம் கண்டுக்கணும். இதை மறந்துடாமல் அந்த மக்களோட மறதி தான் இவங்களோட மிகப்பெரிய பலம். இதை மறந்துடாம மக்கள் மனசில் வச்சுருந்து ஓட்டு போடும்போது நிச்சயமாக இவங்களுக்கு வந்து ஒரு தக்க பதிலடியை வந்து தமிழக மக்கள் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.